அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற பலவிதமான தகவல்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, இந்தியாவிலேயே இந்த மாதிரி ஆஃபர் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. எங்ககிட்ட மட்டும்தான் நீங்கள் வாங்க முடியும். ஏர்டெலோட ஏர் ஃபைபர் கனெக்ஷன், அதாவது ஐபிடிவி பாக்ஸ் இல்லாமல் வெறும் இன்டர்நெட் மட்டும், அதாவது மேலே வைக்கக்கூடிய டிவைஸு, வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய இன்டர்நெட் ரவுட்டர், இது ரெண்டு மட்டும் தான் உங்களுக்கு வரும். 4 மாதத்துக்கு இன்டர்நெட் ஓகே, எத்தனை ஜிபி யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் என்ன ஒரு கொஸ்டின் கேட்பீங்க. அன்லிமிட்டடாக நீங்கள் இன்டர்நெட் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். 4 மாதத்துக்கு அன்லிமிட்டடாக இன்டர்நெட் யூஸ் பண்ணிக்கலாம். இத்தனை ஜிபி யூஸ் பண்ணணும், அத்தனை ஜிபி யூஸ் பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டுப்பாடுகளுமே கிடையாது. அன்லிமிட்டடாக நீங்கள் இன்டர்நெட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பர்டிகுலராக இந்த டிவைஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், 2 மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். 2 மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது உங்களுக்கு குயிக்காக ரெஸ்பான்ஸ் கிடைக்கணும் அப்படின்னா இந்த 2 மொபைல் நம்பருக்குமே வாட்ஸ்அப் இருக்குது. வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள், டேரெக்டாக உங்களுக்கு ஆர்டர் புக் பண்ணி தந்துடுவாங்க. அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டேரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணாலும் எங்ககிட்ட நீங்கள் பேசிக்கலாம். ஸோ இந்த டிவைஸோட விலை, அதாவது மேலே வைக்கக்கூடிய டிவைஸ் ஒன்று, கீழே வைக்கக்கூடிய அந்த ரவுட்டர் ஒன்று, இந்த ரெண்டுமே உங்களுக்கு வரும். ஸோ மேலே தான் வைக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஜஸ்ட்டு நீங்கள் ரவுட்டர் எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அதே இடத்துல இந்த மேலே வைக்கக்கூடிய டிவைஸை நீங்கள் வச்சுக்கலாம். சூப்பராக ஒர்க் ஆகும். மேலே கொண்டு போய் இன்ஸ்டலேஷன் பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமே கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம். நெட்டு உங்களுக்கு சூப்பராக ஒர்க் ஆகும். இதுதாங்க மேலே வைக்கக்கூடிய டிவைஸு. ஸோ இந்த டிவைஸை நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம் அப்படின்னு ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி உங்கள் வீட்டுக்குள்ளேயே நீங்கள் வச்சுக்கலாம். ஜஸ்ட் இந்த பாக்ஸை பிரித்து இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அந்த டிவைஸ் உங்களுக்கு காட்டுறாங்க. ஸோ இந்த டிவைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பேப்பர்லாம் போட்டு நல்ல சேஃப்டி செக்யூராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேப்பரை பிரிச்சுட்டு இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதை ஓரமாக வச்சுட்டு இந்த பாக்ஸுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை பார்க்கலாம். ஸோ இந்த பாக்ஸுக்குள்ளே பெருசாக ஒன்றுமே கொடுக்கலைங்க. இதை ஃபிட் பண்ணுறதுக்கான 2 கிளாம்பு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, அது அதுக்குள்ளே இருக்கும். ஸோ இதுதாங்க மேலே வைக்கக்கூடிய அந்த டிவைஸ். இந்த டிவைஸ் நீங்கள் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த டிவைஸ் தான் உங்களுக்கு அந்த சிக்னலை இழுத்து கொடுக்கும். அதாவது டவர்லேருந்து, ஏர்டெல் டவர்லேருந்து உங்களுக்கு அந்த சிக்னலை இழுத்து கொடுக்கக்கூடிய வேலையை இந்த டிவைஸ் தான் உங்களுக்கு செய்யும். ஸோ இந்த டிவைஸுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேன் 1 லேன் 2ன்னு இருக்கும். ஸோ லேன் 1ல் நீங்கள் அந்த ஈத்தர்நெட் கேபிளை கனெக்ட் பண்ணி அதை கொண்டு போய் நீங்கள் ரவுட்டரில் கனெக்ட் பண்ணால் மட்டும் போதும். பெரிய ப்ரொசீஜர் எதுவுமே கிடையாதுங்க. இந்த லேன் 1லேருந்து நீங்கள் ஈத்தர்நெட் கேபிளை கனெக்ட் பண்ணி அதை எடுத்துகிட்டு போயிட்டு ரவுட்டரில் ப்ளூ கலரில் ஒரு ஈத்தர்நெட் பாயிண்ட் இருக்கும். அதில் நீங்கள் ஜஸ்ட் இன்சர்ட் பண்ணால் மட்டும் போதும், நெட் இமீடியட்டாக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த ரவுட்டருக்கு அடாப்டர் மூலமாக நீங்கள் பவர் கொடுத்துக்கணும். அந்த அடாப்டரும் இதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்துடும்.
அடுத்ததாக ரவுட்டர் பாக்ஸை பிரிக்கலாம். ஜஸ்ட் இதை எடுத்தோடனே உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ரவுண்டில் ஒரு ரவுட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட சேஃப் எனக்கு பர்சனலாகவே பிடிக்கும், சூப்பராக இருக்கும். இதுக்கான ஸ்டாண்டும் உங்களுக்கு இதிலேயே தனியாக கொடுத்துருவாங்க. ஸோ ஸ்டாண்ட் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதுதாங்க அந்த ஸ்டாண்டு. ஸோ இந்த ஸ்டாண்டு நீங்கள் செவுத்துல வால்மெண்ட் பண்ணி ரவுட்டரை தூக்கி இதுக்குள்ளே வச்சுட்டா மட்டும் போதுங்க, சூப்பராக இருக்கும். ஸோ இதுதாங்க பிராண்ட் நியூ ஏர்டெலோட 5G wifi router. So இதில் நீங்கள் வைஃபை யூஸ் பண்ணி ஈத்தர்நெட் போர்ட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ஆப்ஷன் இதில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள், ஏர்டெல் அப்படின்னு லோகோவை இதில் உங்களுக்கு போட்டிருக்காங்க. ரவுட்டருக்கு மேலே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்ததாக ரவுட்டரு கீழே என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதோட இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ படிக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை பாஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. அதுக்கடுத்ததாக இந்த ரவுட்டரில் இருக்கக்கூடிய போர்ட்ஸை பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 போர்ட் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா LAN 1, LAN 2 இந்த மாதிரி போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரவுட்டர்லேருந்து நீங்கள் டேரெக்டாக இன்டர்நெட்டை உங்களோட கம்ப்யூட்டருக்கோ அல்லது ஏதோ ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸுக்கோ டிவிக்கோ இந்த மாதிரி ஈத்தர்நெட் சப்போர்ட் கொண்ட எந்த ஒரு டிவைஸ்க்கு நீங்கள் டேரெக்டாக இன்டர்நெட் எடுத்துக்கலாம். அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ப்ளூ கலர் ஈத்தர்நெட் போர்ட் எதுக்கு அப்படின்னா, முன்னாடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த வெளியே வைக்கக்கூடிய டிவைஸை நீங்கள் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம். அதுலேருந்து அந்த ஈத்தர்நெட் போர்ட்டில் கனெக்ட் பண்ணி இந்த எண்டை கொண்டு வந்து இந்த ப்ளூவாக இருக்கிற இந்த ஈத்தர்நெட் போர்ட்டில் நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா மட்டும் போதும். இம்மிடியட்டாக ரெண்டுமே கனெக்ட் ஆகி இன்டர்நெட் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு தேவையான ஒய்ஃபை பாஸ்வேர்டு எல்லாமே உங்களுக்கு பாக்ஸ்லேயே நாங்கள் போட்டு அனுப்புவோம். நீங்கள் டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரவுட்டரில் உங்களுக்கு இன்டர்நெட் ஒர்க் ஆகலை, சம்டைம் விட்டு விட்டு வருது அப்படின்னா மேலே பாருங்கள் ரீசெட் பட்டன் ஒரு பட்டன் இருக்குது. அதை அழுத்துனீங்கன்னா இம்மிடியட்டாக உங்களுக்கு இந்த ரவுட்டர் ரீசெட் ஆகி எல்லாமே சரியாயிரும். அதுக்கான பாசிபிலிட்டி ரொம்பவே கம்மி, ஏன்னா இன்டர்நெட் எப்பயுமே இதில் கட் ஆகாது.